Welcome to L G S Paarvai YouTube channel. பல லட்சம் தேனீக்கள் ஒன்றா சேர்ந்து தங்களுடைய கடின முயற்சியாலையும் உழைப்பாலையும் தேன் தட்டையை உருவாக்கி அதில் பல லட்சம் தேன் துளிகளையும் சேர்த்து வைத்து அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்க்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய சுயநலத்துக்காக அத்தனை லட்சம் தேனீக்களினுடைய கடின உழைப்பையும் அந்த தேன் தட்டையையும் ஒரே நாளில் தூக்கி அந்த தேனீக்களுடைய வாழ்க்கையையே ஒரு கேள்விக்குறியாக மாற்றுகிறார். ஆனால் தேனீக்கள் எப்பொழுதும் தளர்ந்து போவதில்லை. அது அதனுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த இடம் இல்லாட்டினா வேறு ஒரு இடத்துல தன்னோட கூட்டை கட்டி அதை ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ தான் பார்க்கும். இப்போ my we three ஆட்ஸில் என்ன நடக்குதுன்னா, பல லட்சம் உறுப்பினர்களை கொண்ட my we three என்ற அழகான குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு வலுவான பிணைப்பை ஒரு சில மனிதர்கள் தங்களுடைய சுயநல லாபத்திற்காக இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய உறுப்பினர்களிடையே வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் லாபம் அடைகிறது யார்? சுயநலமிக்க அந்த ஒரு சில நபர்கள் மட்டும்தான். ஆனால் மற்றவர்களுடைய வாழ்க்கை அந்த இடத்துல தொங்குற மாதிரி இருக்கும். சரியா? சரி, இப்போ அந்த மாதிரி நம்ம நிறுவனத்துக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுக்காக ஒரே ஒரு கேள்வி. நாங்கள் ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்கிறோம். அந்த பாதை சரியான பாதை அப்படிங்கிறத எங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க சொல்கிறாங்க, நாங்களும் போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த பாதை தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? சப்போஸ் நாங்கள் அந்த பாதையிலேருந்து விலகி நீங்கள் சொன்ன மாதிரி வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா எங்களுக்கு சரியான பாதையை காட்டுறதுக்கு உங்களால் முடியுமா? இல்லை உங்களுக்கு தான் அந்த பாதை தெரியுமா? இப்படி உங்களுக்கும் சரியான பாதை தெரியாமல் நேர் வழியில் போகக்கூடிய எங்களையும் திசை மாற்றி எங்களுடைய வாழ்க்கையையும் கெடுத்துக்கிட்டு இருக்கிறது நியாயம்தானா? ஒன்று, நீங்கள் வாழ விடுங்க, இல்லை வாழ வைங்க. இந்த ரெண்டுமே செய்யாமல் பிரச்சனைகளை உண்டு பண்ணி மக்களுடைய சாபத்திற்கு ஆளாகாதீங்க. My we three ads நிறுவனம் அப்படிங்கிறது இன்றைக்கி பல லட்சம் உறுப்பினர்கள்னு சொல்கிறோம். அதில் பல உறுப்பினர்கள் ஹேண்டிகேப்ட், அதாவது உடல் ஊனமுற்றவங்க, நிறைய நபர்கள் திருநங்கைகள், இன்னும் சில நபர்கள் தங்களால் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லாமல் இந்த தொழிலையாவது முன்னேறுவோம் அப்படிங்கிற ஏக்கத்தோடு உள்ளே வந்திருக்கும் நபர்கள். இன்னும் பல பேர் தங்களுடைய கணவன் மற்றும் பெற்றோர்களை இழந்த பல நபர்கள். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷனை சொல்ல முடியும். ஆனால் இத்தனை நபர்களையும் அரவணைச்சு அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய my we three ads நிறுவனத்தை பற்றி யாருக்காவது தப்பாக பேசணும்னு தோணுச்சுன்னா முதல்ல தங்களை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு பேசுங்க. தான் மீது எந்தவித தவறும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய யாராவது ஒருத்தர் இந்த நிறுவனத்தை பற்றி பேசுங்க. மற்ற யாருக்கும் இதை பற்றி பேசுகிறதுக்கு ரைட்ஸே கிடையாது.